இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதாவது வருஷம் வருஷம் ஆரம்பிக்கும் போது எனக்கு நல்லா இருக்குன்னு யாராவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குன ஒரு சில பேர்ல சிம்ம ராசிக்காரர்களும் ஒருத்தர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டாவது இவங்களுக்கு சிறப்பானது அமையுமா சார்?
எங்களை மாதிரி ஜோசியர்களே கடந்த அஞ்சு வருஷம் மிரட்டினது சிம்மராசிக்காரங்களை தான். ஏன்னா ஒரு பக்கம் கண்டகச்சனி ரெண்டரை வருஷம், அப்புறம் அட்டமச்சனி ரெண்டரை வருஷம். என்ன சார் கண்டகச்சனி முடிஞ்சு போனால் நல்லா இருக்கும், நீங்கள் இப்போ நம்ம புதுசாக அட்டமச்சனிங்கிற அப்படின்னு சொல்கிறீங்க, அதுலேயும் அகப்பட்டவனுக்கு அட்டமத்து சனின்னு வேறு மிரட்டுறீங்க அப்படி என்று இயற்கையாகவே கிரக சஞ்சாரங்கள் அப்படி இருந்தது. அதுக்கு ஜோதிடர்கள் பொறுப்பல்ல. ஸோ இப்படி இருந்தாலும் இவர்கள் கெட்டிக்காரங்க. இது எப்படின்னா, சனி பகவான் ஒரு பக்கத்தில் இப்படித்தான் இவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தார். ஆனால் இன்னொரு பக்கத்தில் எப்படியாவது முண்டி மோதி இவங்க போக வேண்டிய இலக்கை தொடுகிற வரைக்கும் தூங்க மாட்டாங்க. சிம்மத்துக்கு அந்த ஒரு பெரிய கெத்து, ஒரு கெத்து உண்டு, ஒரு பவர், ஒரு எனர்ஜி. அதுலேயும் குறிப்பாக இவங்களுக்கு இப்போ பதினோராம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்தால் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி குரு இருந்த இடத்த கெடுத்துருவாரே தவிர பார்க்குற இடத்துக்கு பலம். அப்போ அவர் அங்கிருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது எவ்வளவு பெரிய விஷயம். மூன்றாம் இடம் தானே முக்கிய மனுஷனுக்கு. மனிதனுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசத்தை உணர்த்துவதே ராசிக்கு மூன்றாம் இடம் தான். மனிதன் தான் யோசிப்பான், முயற்சி பண்ணுவான், கிடைக்காட்ட கூட அதை நினச்சிக்கிட்டு ஓடுவான். மற்ற ஜீவராசி ஓடாது, எட்டி பார்க்கும், கிடைக்காட்டி திரும்பி போயிடும், இல்லாட்டி அங்கேயே படுத்துரும். அப்போ இந்த மனித சமூகத்திற்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய உந்து சக்தியை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதனால நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய, நெஞ்சுரத்தோடு போராடி வெற்றி பெறக்கூடிய, எது வந்தாலும் எது நடந்தாலும் விட்டு விலக மாட்டேன்னு களம் மாறாது புகுந்து அடிக்கக்கூடிய இந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு தான், சிம்மத்துக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த முதல் ஆறு மாதங்கள் என்பது கவனிக்க வேண்டிய ஒன்று ரெண்டெல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. எப்படி ஏன் கவனிக்கணும்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது அந்த சனீஸ்வர பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது மட்டுமல்ல, அவர் பார்ப்பது பத்தாம் இடத்தை. இப்போ பத்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்ன்றான். காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம்னா, ஆனால் இங்கே எட்டுல எட்டுல இருந்து பத்தை பார்க்குறாரு. அப்போ பார்த்த இடம் பாழா போகும். அப்போ செய் தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலைக்கு போக முடியாமல் போகும், இல்லை வேலைக்கு போகிற போது தான் ஏதாவது இடைஞ்சல் வந்துடும், இல்லை போகிற பைக் ரிப்பேர் ஆகிடும், இல்லை கார் ரிப்பேர் ஆகிடும், இல்லை உங்களை மட்டும் வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, இல்லை நீங்கள் மட்டும் வேலையை வேண்டான்ட்டு வெளியில் வருவீங்க. இந்த எல்லா சூழலும் புயலாக சுற்றி வந்தது இந்த சிம்மத்து சிம்மராசிக்காரங்களுக்கு கடந்த சில மாதங்களாக இருக்குது. இது ஜூன் மாதம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். அப்போ ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட இருக்கிறவங்களை கூட ரொம்ப நம்பக்கூடாது. கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்பி இருந்தவர்களெல்லாம் நட்டாற்றில் விட்ட கதைன்னு சிம்மத்துக்கு தான் பொருந்தும். இப்படிப்பட்ட கதைகளெல்லாம் இந்த சிம்மத்திற்கு முதல் ஆறு மாசத்துல இருக்கு. இருந்தாலும் கூட இந்த குருவின் பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்கிறதுனால அதையும் முயன்று வென்று வெற்றி பெறலாம். இந்த இடத்துல தெய்வத்தை நினைத்து கொண்டு, உங்கள் முன்னோர்களை நினைத்து கொண்டு நீங்கள் ஓடணும். இதே சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு பக்கம் வீட்டுக்குள்ள குழந்தை செல்வங்கள் வருது, அல்லது பெண்கள் மகிழுகிற மாதிரியான சம்பவங்கள், அது பிள்ளைகளாக இருக்கலாம். சில பெண்களுக்கு கர்ப்பப்பை உடல் உடல் ரீதியாக ஏதாவது உதரப்பேறு சம்மந்தப்பட்ட விருத்திகளாக இருக்கலாம். இன்னும் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைக்கு மொட்டை போட்டேன், காது குத்துனேன், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனேன், கொண்டாடுனேன், குதூகூலப்பட்டேன், இப்படிங்கிற அமைப்புகள். இந்த குலதெய்வ வழிபாடுன்னு ஒன்று மறந்தே போயிருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக இவங்க அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. என்ன சார் இருபத்தாறு நல்லா இருக்குமா, இப்போ தான் எங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் தெய்வத்தை விரும்பி ஏற்றுக்கொண்டு வழிபட்டு வந்த கதைகள் எல்லாம் இதில் இருக்கும். அப்போ இந்த ஐந்தாம் இடம் என்பது இதோடு நின்று போகலை. பூர்வ புண்ணிய ஸ்தானமே ஐந்தாம் இடம் தான். அப்போ முன்னோர்கள் சேர்த்து வைத்த காசு, பணம், சொத்து, சுகம், அதில் பெற்றுக்கொள்ளுகின்ற லாபங்கள். இப்போ கோர்ட்டுக்கும் வழக்குக்கும் சண்டை போட்டுக்கிட்டு அண்ணன் தம்பி சண்டை போட்டு ஊர் பைய சொத்தை தின்னுட்டு போன காலமெல்லாம் போய் இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு உணர்வு வந்து, ஏய் நம்ம சொத்து நம்ம பிரிச்சுக்கலாம், இதை நீ வச்சுக்கோ, இதை நான் வச்சுக்கிறேன், வா வீட்டை அப்படிங்கிற அளவுக்கு முடிவுகள் எட்டப்படுகின்ற நேரம் இது. ஏனென்றால் குருவின் பார்வை அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கிறார். அப்போ சொந்த வீட்டை பார்க்கறதுனால இந்த படிப்பில் தள்ளாடிக்கிட்டு இருந்த குழந்தைகளுக்கு ஒரு டீச்சரோட அனுகூலம் கிடைக்கும், குருவின் அனுகூலம் கிடைக்கும். எங்கேயோ போனேன், யாரையோ பார்த்தேன், அவரை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மனசே மாறி போச்சுன்னு தன்னை மாற்றிக்கக்கூடிய திங்கிங் வந்துடும். அப்போ அந்த குருவின் அருளால், குரு பகவானுடைய உதவியால் இவங்க அடுத்த கட்டத்திற்கு தன்னை உயர்த்து கொள்வதற்கு அந்த குருவே ஒரு வழிகாட்டியாக இருப்பார். இப்போ யாருன்னு தெரியாதவங்க எங்கேயோ மீட் பண்ணுறோம், பார்க்குறோம். ஆனால் அவரோட உதவியினால், அவரோட உறவு ஏற்பட்டதுனால எவ்வளவோ நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் இந்த சிம்மத்துக்கு இப்போ பார்க்கலாம். அதே போல் அந்த சிம்மத்துக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கூட்டுத் தொழில் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக முன்னுக்கு வரும். பெரிய கம்பெனி, கார்பரேட் இப்படி நடத்தக்கூடியவங்களுக்கு கூட உங்களுக்கு என்ன இருந்தால் இந்த கம்பெனியை வளர்க்க வளர்க்க முடியுமோ அது வந்து சேரும். பணம் வேணுமா, வங்கிகள் உதவி கிடைக்கும். ஆர்டர் வேணுமா, உங்களுக்கு தேவைப்படுகிற நிறுவனத்திலேருந்து ஆர்டர் கிடைக்கும். இல்லை ஏற்றுமதி நடக்கணுமா, வெளிநாட்டுக்காரன் ஒருத்தன் வந்து உங்ககிட்ட சேருவான். இப்படிப்பட்ட உங்களுடைய தேவைகள் என்ன, எதை வைத்து நீங்கள் முன்னுக்கு போக முடியும், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இதில் வந்து கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். கணவன் மனைவி குடும்ப உறவு ரொம்ப கனகச்சிதமாக இப்போ போக ஆரம்பிக்கும். புரிதல் மனப்பான்மை அப்படி இருக்கும் நூறு சதவிகிதம். இப்படிப்பட்ட ஒரு காரணங்கள் எல்லாம் இந்த குருவின் பார்வையால் வரக்கூடியது. சிம்மத்துக்கு தான் குருவை பற்றி ரொம்ப பேசி ஆகணும். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு அவர் தான் ஐந்தாம் பாவாதிபதி, அவர் தான் அட்டமாதிபதி. ஐந்தாம் பாவாதிபதினா சுபத்துவம், அட்டமாதிபதினா உங்களை நெத்தியில் அடித்து சொல்லி கொடுக்குறாருன்னு அர்த்தம். புரியுதா? அப்போ இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அமைப்புகளில் வந்துடுது. ஆக இதெல்லாம் ஒன்றா வச்சு பார்க்குற போது சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு சுமாராக நல்லா தான் இருக்குது. இது வந்து நான் முதல் பாதியே சொல்லிட்டேன். இப்போ பிற்பாதியில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வந்துட்டா பூரா போச்சுன்னு எடுத்துக்கிறது அப்படி இல்லை, செலவுகள் அதிகமாகும். நீங்கள் நூறுரூவாயில் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையை இரநூறுல பண்ணுவீங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிற போது எல்லாருமே வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவான்.
நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பெண்களாக இருந்தால் நகை வாங்கணும். இப்படி ஒரு ஒரு விதமான மோகம்னே சொல்லலாம். இப்போ குடி இருக்கிறதுக்கு வீடு வாங்கினா அது ஆசை இல்லை, தேவை. குடி இருக்கிறதுக்கு ஒரு வீடு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அதுவே லோனில் போய்கிட்டு இருக்கு, இன்னொரு வீடும் வாங்குவோம் அப்படின்னு இதுக்கு பேர் தேவையில்லை, ஆசை. இந்த ஆசைகளெல்லாம் இதில் வரும். அதுபோல் நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு தொலைஞ்சு போன சொந்தங்களெல்லாம் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அப்போ யாரெல்லாம் நமக்கு ஆகாதுன்னு நம்ம விலக்கி வச்சோமோ அவங்கெல்லாம் இப்போ வம்படியாக வந்து வீடு ஏறி வர்றாங்களே, எப்படி வெளியில் போகணும்னு சொல்கிறது? நாமளும் சொந்தங்களோடு இணைய வேண்டிய கட்டாயங்கள் வரும். அதே போல் நான்காம் இடத்தை குரு பார்க்கிற போது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களுக்கு இடமாற்றங்கள் கிடைக்கும். இல்லை பள்ளி மா பள்ளி ஆசிரியரே இடத்து அவர்களே மாறி போய் புது ஆசிரியர் வருவார். இப்படிப்பட்ட புது டியூஷனுக்கு போவாங்க, புதிய சப்ஜெக்ட் எடுத்து படிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் சில இந்த சினிமா சம்பந்தப்பட்ட துறை சார்ந்து வாழ்கிறாங்க பாருங்கள், இவங்களுக்கு முக்கிய நபர்களின் மூலமாக அவங்களுடைய கதைகளோ அவங்களுடைய திறமைகளோ பளிச்சுன்னு மார்க்கெட்டுக்கு வர ஆரம்பிக்கும். இப்படி பல ரூபங்களில் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. எப்படி எந்த பகுதியாக இருந்தாலும் பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ அவருடைய பார்வைக்கு ஒரு பதில் சொல்லி தானே தீரணும். அப்போ அந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கின்ற போது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் ரகசியம் காத்து செய்யணும். டபடமான்னு டன்றாடிக்கிறத விட்டுட்டு ஒரு நகை வாங்க போகிறோமா, கை நிறைய காசு இருக்கா, அந்த நகையை போய் டிசைனை பார்த்து வாங்கிட்டு வந்துட்டு காதில் போட்டுட்டு போனால், அக்கா இந்த கம்மல் எங்கே வாங்கினீங்கன்னு ஒரு பொம்பளை கேட்க தான் போகுது. அன்னைக்கு சொல்லுங்கள் இது எப்போ வாங்கினேன் எங்கே வாங்கினேன்ட்டு. முன்னக்குட்டியை நான் போகிறேன் கூட வரையா, போய் வாங்கிட்டு வரலாமா, டிசைன் நீயும் பார்ப்ப நல்லா வா போகலாம், இப்படின்னா போகவே போகிறதில்லை. இப்படிப்பட்ட தடைகள். ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்குறார். அதே சனி பகவான் அங்கேருந்து ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நீங்கள் யாரையாவது நம்பி ஒரு பத்தாயிரரூவா கொடுத்து வச்சா அவன் ஓடியே போயிடுவான், திருப்பி தரமாட்டான். அவங்ககிட்ட இருந்தால் தானே திருப்பி தருவான். அவன் கொடுக்க முடியாமல் தான் அவனே காலியாகி ஊற விட்டு ஓடுறான்னு அர்த்தம். அப்போ பண நடமாட்டத்தில் நம்பிக்கையின் அடிப்படையில் பேசுகின்ற பேச்சுக்களை விட்டுவிட்டு எல்லாத்துக்கும் ஒரு எழுத்து, நாளைக்கு பத்து வருஷம் போனாலும் அவன் எழுதி கொடுத்த பேப்பரை காட்டிட்டு அவன்கிட்ட கேட்கறதுக்கான ஒரு ஒத்தாசைக்கு ஒரு எழுத்து, இதெல்லாம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும்.
ம்.
அவர் பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. வயசானவங்க இருப்பாங்க பாருங்கள் சிம்மத்தில், வீட்டில் இந்த கிழவங்கிழவி பாட்டி தாத்தாங்கிற அளவுக்கு சின்ன பசங்களோட சரிமல்லுக்கு கட்டுற மாதிரி இருக்கும். இந்த சின்ன பசங்க சு செய்கிறத பூரா அவங்க தப்பு சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நிலவரங்களும் இதில் வரும். இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு மிக்சடாக இருக்கா, முன்னுக்கு பின் முரண்பாடா ஒரு மிக்சடாக இருக்குல்ல பலன்.
ஆமா.
இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மத்திற்கு. அப்போ இதில் புத்திசாலிகள் நல்லதை கைப்பற்றுவார்கள்.
நிச்சயமா சார்.
குளறுபடிகள் பண்ணி மனசை பேதலிச்சு போயிருந்தவங்க ரெண்டாவது பகுதியை கைப்பற்றிட்டு மல்லு கட்டுவாங்க. ஆக என்னோட வேண்டுகோள் என்னன்னா, சிம்மத்தில் பிறந்தவர்கள் பொறுமை காத்தால், காத்திருந்து கல்லு போட்டா, நிதானத்தை கடைப்பிடிச்சா, நம்பிக்கையோடு பாடுபட்டா உங்களோட ராசி தோற்று போகாது.
ம்.
ஏன்னா ராஜகுருன்னு சொல்லக்கூடிய சூரியனோட ராசி, ராஜகிரகங்கள் மூன்று பேர், அதில் முதன்மை கிரகமே சூரியன் தான். எப்படி தோற்று போக முடியும்? தோற்று போகிற மாதிரி இருப்பீங்க, ஆனால் தோக்கலை. இப்படிங்கிறது இந்த வருஷம் பார்க்கலாம்.
இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா யார்?
நேராக திருச்செந்தூரில் போய் விழுந்துடணும். இப்போல்லாம் திருச்செந்தூரில் தாறுமாறாக கூட்டம் போகுதுன்னு கேள்விப்படுறோம். அதனால் நீங்கள் இன்றைக்கி அன்னைக்குன்னு தான் போகணுங்கிறது இல்லை. முடியுமானால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ, மகம் நட்சத்திரமா, மக நட்சத்திரத்தன்னைக்கு அவர் போய் பாருங்கள். பூரமா, பூரத்தன்னைக்கு போய் பாருங்கள். உத்தரம்னா உத்தரத்தன்னைக்கு போய் பாருங்கள். நீங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் அந்த முருகப்பெருமானை பாலசுப்ரமணிய சுவாமியை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபேதளிப்பு சம்பந்தப்பட்ட இணைத்திற்கும் ஒரு விடை கிடைக்கும்.
ம். நிச்சயமா சார். இவங்களுக்கு மதிப்பெண் நூற்றுக்கு இவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னா எவ்வளோ கொடுக்கலாம்?
செவன்ட்டி பர்சன்ட் கொடுக்கலாம், எழுபது பர்சன்ட்.
Okay sir. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க.